கண்டிப்பா ஜெயிக்கும்னு தான் நினைக்கிறேன்.
அப்படி சொன்னா என்ன சார் காரணம்?
பிடிக்கும், ஆக்டராகவே பிடிக்கும்.
சரி.
இப்போ அவர் வந்தானா பாலிடிக்ஸில் ஜெயிக்கிறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்குது, நிறைய செய்வாருன்னு நினைக்கிறேன். அதனால.
மக்கள் மத்தியில ஆதரவு இருக்கா? உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் விஜய் பத்தி என்ன சார் சொல்றாங்க?
எல்லாருமே விஜய் ஃபேன்ஸ் தானே.
விஜய் ஃபேன்ஸா?
ஆப்வியஸ்லி TVK தான் ஜெயிக்கணும்னு எல்லாரும்.
இப்போ ஒரு மூணு சின்னம் கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு இருக்காங்க. ஒன்னு வந்து விசிலு, இன்னொன்னு ஆட்டோ, இன்னொன்னு டிராஃபி, வெற்றி கோப்பை இருக்குங்களா அது. இதுல எது தளபதி விஜய்க்கு பொருத்தமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ட்ராஃபி.
டிராஃபி மீன்ஸ் வெற்றி கோப்பை, டிராஃபி.
வெற்றி கோப்பை. ட்ராஃபி தான்.
இருக்கும்னு நினைக்கிறேன்.
எப்பவுமே அவர் கையில இருந்தா அது நல்லா இருக்கும், அதனால இருக்கும் அப்படின்னு.
2026ல வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
வெற்றி வாய்ப்பு கன்ஃபார்மாக எல்லா யங்ஸ்டர்ஸ்டையும் இருக்கும். அண்ட் அதனாலே எல்லாரும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க பேரண்ட்ஸ் எல்லாருக்கும்.
இப்போ நீங்க உங்க ஃபேமிலி என்ன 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 அதான் டிஎம்கே ஏடிஎம்கே அந்த மாதிரி என்ன ஃபேமிலி? நீங்க கன்வின்ஸ் பண்ண வாய்ப்பு இருக்குதா?
ஆப்வியஸ்லி கன்வின்ஸ் பண்ணி எல்லா TVK தான் ஓட்டு.
ஓட்டு. நீங்க என்ன இது டிஎம்கே ஏடிஎம்கே சார்?
ஏடிஎம்கே பார்ப்பாங்க, பட் இப்பத்துலேருந்து TVK.
சரி, TVK தான்.
TVK தான்.
2026ல எத்தனை ஓட்டு இருக்கு சார் நம்ம வீட்டில்?
6 ஓட்டு இருக்கும் கன்ஃபார்மாக.
6 TVK தான்.
6மே TVK தான்.